Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிறுவாபுரி முருகன் ஆறு வாரம் இவரிடத்தில் சென்று வந்தால் நீங்கள் கேட்டதை கேட்டபடியே அருளுவார் என்பது நூறு சதவீதம் நிச்சயமான உண்மை. இதை நான் கூறவில்லை, அங்கு சென்று வந்த பக்தர்கள் கூறுகின்றனர். சொந்த வீடு பற்றிய கனவு என்பது எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் எல்லோராலும் அந்த கனவை அத்தனை எளிதில் அடைந்துவிட முடிவதில்லை. கையில் பணம் இருந்தும் சொந்த வீடு அமையாதவர்கள் பலர் உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உள்ளத்தில் உந்து சக்தியாக இருந்து உங்களுக்குரிய சொந்த வீட்டை அமைத்து தருகிறேன் என்கிறார் சிறுவாபுரி முருகன். ஆம், சிறுவாபுரிக்கு சென்று உள்ளன்போடு வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும் என்கின்றனர் இக்கோயிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள். குறிப்பாக சொந்த வீடு அமைய வேண்டும் என இங்கு வேண்டிக் கொள் கொள்ள வருபவர்களே அதிகம். சென்னை கல்கத்தா நெடுஞ்சாலையில் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் பயணம் செய்த பின் இடதுபுறமாக பச்சை பசேல் என்று வயல்களை கடந்து மூன்று கிலோமீட்டர் போனால் சிறுவாபுரி முருகனை தரிசிக்கலாம். சென்னையிலிருந்து செங்குன்றம் கார்னோடை வழியாகவும் மீஞ்சூர் பொன்னேரி வழியாகவும் இந்த ஊரை அடையலாம். இவ்வூர் சிறுவாபுரி, சின்னம்பேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குசலபுரி என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. இராமாயண காலத்தில் ராமருக்கும் லவகுசனுக்கும் போர் நடந்த இடம் என்று கூறப்படுகிறது. பசுமை கட்டி நிற்கும் நெல் வயல்களை கடந்து போனோமென்றால் சிறுவாபுரி கிராமத்தில் வடகிழக்கு மூலையில் இருக்கிறது அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். கோவிலில் உள்ளே கம்பீரமான ராஜகணபதி, அருணாச்சலேஸ்வரர் மற்றும் அபித குஜலாம்பாள், சூரிய நாராயணர், சண்டிகேஸ்வரர், நாகரர், ஆதிமூலவர், நவகிரகங்கள், காலபைரவர், அருணகிரிநாதர், மயூரநாதர், முனுசாமியார் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் உயரமான கொடிமரமும் இக்கோயிலின் சிறப்பு அம்சங்கள். அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த திருத்தலம் பற்றி பாடியுள்ளார். மூலவர் பாலசுப்பிரமணிய சா சுவாமி நான்கரை அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
பாலசுப்பிரமணியரை தவிர அனைத்து தெய்வங்களும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இதுபோல் வேறெங்கும் காண முடியாது. கோவிலின் தல விருட்சமாக மகிழ மரம் திகழ்கிறது. திருக்கார்த்திகை, நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. நிலம், வீடு, வீட்டுமனை என பூமி சார்ந்த எந்த விஷயம் என்றாலும் இங்கு வந்து வணங்கினால் உடனே அவர்களுக்கு அமைவது நிதர்சனமான உண்மை. அசுவமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவிவிட்டார். அது பல இடங்களை கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகில் வந்தது. ராமரின் பிள்ளைகளான லவனும் குசலும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை காணாததால் அந்த நிலையை அறிந்து வரும்படி முதலில் ஹனுமன் அனுப்பப்பட்டார். அவரையும் லவனும் குசலும் சேர்ந்து ஒரு மர மரத்தில் கட்டி போட்டனர். குதிரையை மீட்பதற்காக லக்ஷ்மணனை ராமர் அனுப்பினார். ஆனால் அவரையும் லவ குசலர்கள் கட்டி போட்டு வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரணத்தால் அவர்களிடம் போரிட்டு குதிரையை மீட்டு சென்றார். இந்த இடமே தற்போதைய சிறுவாபுரி என்கிறார்கள். ராமாயண காலத்தில் குசலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தில் சிறப்பு வாய்ந்த இடமாக மாறியது. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள்பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குகிறது. இந்த சிறுவாபுரி இடம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்காவில் அமைய பெற்றுள்ளது. இந்த இடத்திற்கு வரும் வழித்தடங்கள் என்னவென்றால், சென்னையிலிருந்து வருபவர்கள் சென்னை சென்ட்ரலில் ரயிலின் மூலம் வந்து பொன்னேரியில் இறங்கி, பொன்னேரியிலிருந்து இங்கே நிறைய ஷேர் ஆட்டோக்கள் போகிறது, அல்லது பஸ்ஸிலும் சிறுவாபுரி வரை பஸ்ஸும் செல்கிறது, அதிலும் செல்லலாம். அல்லது சென்னையிலிருந்து செங்குன்றம் வந்துட்டு செங்குன்றத்திலிருந்து கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு சிறுவாபுரிக்கு போகுது, அப்படியும் போகலாம். அப்படி இல்லைன்னா செங்குன்றத்துலேருந்து தச்சூர் கூட்டு ரோடு வந்து தச்சூர் கூட்டு ரோடுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டோ கோயிலாண்டே எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க, அங்கேயே போய் இறங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா இடம் வாங்குறதுக்கு தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து முருகனை தரிசிக்கணும். நீங்கள் வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு ஆறு அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த இடம் வாங்கின பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து ஐயர்கிட்ட கொடுத்து பூஜை பண்ணி தர சொன்னீங்கன்னா அவர் பண்ணி தருவார். அதே மாதிரி இடம் வாங்கினப்புறம் வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சிங்கன்னா அதே மாதிரி ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் வரலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் வரலாம். வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா அங்கேயே நிறைய செங்கற்கள்லாம் செங்கற்கள்லாம் விற்கிறாங்க. அந்த செங்கற்கள் வாங்கி உங்களுக்கு எந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அதே மாதிரி அந்த செங்கல்லால் அந்த வீடை வடிவமைச்சிட்டு அது உள்ள ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். சொந்த வீடு இடம் மட்டும் இல்லாமல் திருமண தடை இருக்கவங்களும் தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஒன்பது வாரம் வந்து ஆ ஆறாவது வாரம் முடிவிலையோ அல்லது ஒன்பதாவது வாரம் முடிவிலையோ முருகனுக்கு ஒரு மாலை வாங்கி சாற்றிட்டு அந்த மாலையை நீங்கள் திரும்ப வாங்கி ஐயரே உங்கள் கழுத்தில் போட்டு விடுவார். வாங்கிக்கிட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்ச பிரசாதம், உங்களால் முடிஞ்ச எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், மூக்கடலை அல்லது எதுவுமே முடியல அப்படின்னா சாக்லேட்டு, பர்ஃபி இதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்து அங்கே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு அன்னதானமாக கொடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்க அதே மாதிரி ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்துட்டு முருகனுக்கு உங்கள் கையால் எலுமிச்சை பழத்தில் மாலை கட்டி போட்டுட்டு தனியாக ஒரு இரண்டு எலுமிச்சம்பழம் வாங்கின்னு வந்து முருகன் சன்னதியில் வச்சு கொடுக்க சொன்னீங்கன்னா அவங்க வச்சு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதை பிழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிக்கணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும். கேட்டதை உடனே அருளும் முருகன் கலியுகத்தில் அப்படின்னா அந்த சிறுவாபுரி முருகனை சொல்லலாம். அங்கே வந்து செவ்வாய்க்கிழமைகளில் கூட்டம் அலை மோதுது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் விடியற்காலை நாலு மணிக்கு சன்னதி திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணி நடை சாற்றப்படுகிறது. மற்ற நாட்களில் ஆறு மணிக்கு சன்னதி திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் தீராத நோய்கள் இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்க வந்து கல்வியில் சிறந்து விளங்கணும்னாலும் உங்களுக்கு எந்த விதமான வேண்டுதல்கள் இருந்தாலும் அந்த முருகனை நினச்சி ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ அல்லது ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ வந்து தீபம் ஏற்றி நீங்கள் வேண்டுதல் வச்சு முருகனை தரிசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் கைமேல் பலன். நீங்கள் ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கே அந்த உண்மை புரியும். அந்த கோயிலுக்கு போய் எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். கூட்டம் அப்படி செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் அலை மோதுது. நீங்கள் போய் ஒரு தடவை தரிசித்து பயன்பெறுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.